ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று திருப்பாவை ஏழாவது பாசுரமாக கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து. பொழுது புலர்ந்து விட்டது. முதல் தோழியை அழைக்க சென்றாகிவிட்டது. அடுத்த தோழியை அழைக்க செல்ல வேண்டும். அவளும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். இந்த காலை வேளை அவளை எழுப்ப விடாமல் செய்கின்றது. அப்போது அவளுக்கு அறிவுறுத்தி கீச் கீச் என்று இந்த ஆனை சாத்தன் என்கின்ற பறவையினுடைய ஒலி கேட்கின்றது. அவையெல்லாம் தங்களுக்குள் கலந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த அரவம் சத்தம் கேட்கவில்லையா உனக்கு? தமிழ் இலக்கியங்களிலேயே இந்த ஆனைச்சாத்தன் என்கின்ற பறவையை பற்றி யாருமே குறிப்பிடவில்லை, எங்கும் குறிப்பிடவில்லை. அது என்ன அப்படிப்பட்ட ஒரு பறவை? அது நம்முடைய கரிச்சாங்குருவி தான். கரிச்சான்குருவி, இரட்டை வால் குருவி என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த கரிச்சாங்குருவி தான் அது. அது தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றதாம். அந்த காலை பொழுதிலே பொழுது விடிந்து விட்டது, ஆண் குருவி சொல்கின்றது, நான் சென்று இரை தேட செல்ல வேண்டும் என்று சொல்ல, அதற்கு பெண் குருவி சரி போய் வா என்று சொல்கின்றதாம். தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றது. அதைத்தான் இங்கே ஆண்டாள் கவனித்து சொல்கின்றாள். இந்த ஆனைச்சாத்தான் குருவி அவள் கூர்ந்து கவனித்து இருக்கின்றாள். அதனால தான் அவளுக்கு தெரிகின்றது. இந்த ஆனைச்சாத்தான் குருவி நமக்கெல்லாம் அலாரம் வைப்பது போன்று ஒரு 5 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று நினைப்போம், திருக்கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் நம்மால் முடியாது. காரணம் நம்முடைய இயலாமை, சோம்பல். ஆனால் ஆனைச்சாத்தான் குருவி சரியாக நமக்கு நேரத்திலே எழுந்து நம்மை அறிவுறுத்துகின்றது, பொழுது புலந்து விட்டது என்று. சேவலெல்லாம் அதுக்கப்புறம்தான். கோழி கூவையிலே என்று சொல்கிறோமே, கோழிக்கு முன்பே இந்த ஆனைச்சாத்தான் குருவி எழுந்து விடுமாம். அது மட்டுமல்ல, இது பருந்தாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும். கழுகாக இருந்தாலும் பருந்தாக இருந்தாலும் மற்ற வள்ளூர் போன்ற பறவையாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய தன்மை பெற்றது இந்த ஆனைச்சாத்தான். அந்த ஆனைச்சாத்தான் பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள். இந்த காசு மாலை புகுந்த வீட்டில் போடக்கூடியது. பிறப்பு என்றால் தங்கள் தாய் வீட்டிலிருந்து கொண்டு வந்த அணிகலன். இவை எல்லாம் இரண்டும் இணைந்து அந்த தயிரை கடையும் போது எழுப்புகின்ற ஓசை உனக்கு கேட்கவில்லையா? விடிந்து விட்டது பொழுது. ஆனைச்சாத்தான் பறவை தன்னுடைய கீச்சு கீச்சு என்ற குரலினால் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறது. அதன் பிறகு அந்த பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக ஆய்ச்சியர் அந்த தயிரை கடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓசை கேட்கின்றதா? அந்த வளை ஓசை மட்டுமல்ல, தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்களுடைய ஓசையும் உனக்கு கேட்கவில்லையா என்று ஆண்டாள் மீண்டும் அறிவுறுத்துகிறாள். நாயக பெண் பிள்ளாய் கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த. அந்த ஆய்ச்சியர்களுடைய குழல் வாச நறுங்குழல் என்கிறாள் ஆண்டாள். செண்பகப்பாண்டியன் திருப்பாவை முன்பே படித்திருந்தால் இந்த பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உண்டா இல்லையா என்ற ஐயமே ஏற்பட்டிருக்காது. ஏனென்றால் வாச நறுங்குழல் என்று ஆண்டாளே குறிப்பிடுகிறாள். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, அந்த தயிர் கடையுகின்ற சத்தம் உனக்கு கேட்கவில்லையா? நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டை கிடத்தியோ? நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, பொழுது புலந்து விட்டது. நேற்றே நான் கூறிவிட்டேன், இன்றும் நீ இப்படி உறங்கிக் கொண்டிருந்தால் அதற்கு என்ன பொருள்? நாயகத்தின் பிள்ளாய், நீதான் எல்லாருக்கும் நாயகி. எங்களெல்லாம் அழைத்துச் செல்ல வேண்டிய கடமை உனக்குத்தான் உண்டு. நீயே உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். கேசவனை பாடவும் நீ கேட்டுக்கொண்டே நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன்னுடைய மிகப்பெரிய தவறு. நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம், நாமம் சொல்கிறோம், அவற்றையெல்லாம் கேட்டு ரசித்து கொண்டு நீ மட்டும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? நேசமுடையாய், எங்கள் மீது அன்பு கொண்டவளே, உன் கதவை திறந்து எங்களை உள்ளே அனுமதி. நாங்கள் அனைவரும் இணைந்து சென்று அந்த இறைவனை வழிபடுவோம். நீ மட்டும் தனியே கிடந்து இங்கே இறைவனை அனுபவித்துக் கொண்டிருக்காது. நாம் அனைவரும் சேர்ந்தே இறைவனை அனுபவிப்போம் என்று ஆண்டாள் அவளை அழைக்கின்றாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.